மயிலாடுதுறை அருகே தேங்காய் சிரட்டையால் பல்வேறு அழகிய கைவினைப் பொருட்களை உருவாக்கி அசத்தும் சகோதரிகள் அதனை விற்பனை செய்து சிறிய அளவில் லாபம் ஈட்டி வருகின்றனர். சகோதரிகள் இருவரும் தங்கள் கைவண்ணங்களில் படைக்கும் அற்புதங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Tharangambadi taluka Akkur கிராமத்தில் வசித்து வருபவர்கள் ராமமூர்த்தி மற்றும் அருள்மங்கை தம்பதியினர். இவர்களுக்கு 3 மகள்கள் உள்ள நிலையில் மூத்த மகள் அக்ஷயா முதுகலை 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவரின் மூன்றாவது தங்கை யுவஸ்ரீ அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இருவரும் கொரோனா காலகட்டத்தில் பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக புதிதாக கைவினைப் பொருட்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தேங்காய் சிரட்டைகளை சேகரித்து புதிய முயற்சிகளை மேற்கொண்டனர்.
எனக்கு வந்து படிப்பை தாண்டி ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது ஓவியம்தான். ஓவியம் மட்டும் பண்ணுறது இல்லாமல் இந்த கொரோனா பீரியட்லேருந்து ஓவியம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ஓவியத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. கொரோனாவில் அதிக கேப் இருக்குது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த ஓவியத்தில் இறங்கினேன். அதுவே காலப்போக்கில் எனக்கு வருமானத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுற விதமாக இருந்தது. இதை தாண்டி நம்ம ஏதாவது பண்ணணும், எல்லாரும் எல்லாமே பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது தனித்துவமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தூக்கி எறிகிற கொட்டாஞ்சிலையும், தூக்கி எறிகிற பிஸ்தா ஷெல்லில், தூக்கி போடுற முட்டை ஓடுல, தூக்கி போடுற பல்பில் இதெல்லாம் எடுத்து அதில் ஓவியம் பண்ணி அதை கலைவண்ணமாக கைவினையாக மாற்றி வச்சுருக்கேன்.
நாளடைவில் முட்டை ஓடுகள் மற்றும் கண்ணாடி பாட்டில்களில் விழிப்புணர்வு ஓவியம் வரைந்தனர். பின்னர் மேசையில் அலங்காரத்திற்கு வைக்கக்கூடிய பொருள், தண்ணீர் அருந்துவதற்கான கப் உள்ளிட்டவற்றை தேங்காய் சிரட்டையை பயன்படுத்தி தயாரித்துள்ளனர். தொடர்ந்து சிறிய ரக பிளேடை மட்டுமே பிரதானமாக பயன்படுத்தி தேங்காய் சிரட்டையில் பல்வேறு பொருட்களை செய்ய தொடங்கினர்.
கொட்டாஞ்சை வந்து நம்ம தேங்காய் திருவிட்டு அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்று அடுப்பெரிப்போம், இல்லைன்னா சாம்பிராணி போடுறதுக்கு எல்லா வீட்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக கலெக்ட் பண்ணி வச்சுருந்த கொட்டாஞ்சையெல்லாம் எடுத்து நான் அதில் அறுத்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட மிஷின்ஸ் கிடையாது, எந்த ஒருமான எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் ஆஷா பிளேடு, எமர்ஜி ஷீட்டு, கட்டை இதெல்லாம் வச்சு மட்டும்தான் இந்த கொட்டாஞ்சியில் கைவினைப் பொருள்லாம் செஞ்சிகிட்டு இருக்கேன்.
அக்காவிற்கு உதவியாக தங்கை யுவஸ்ரீ தேங்காய் சிரட்டையில் மீதமானவற்றை ஒன்றாக சேர்த்து அதனை எரித்து அந்த துகள்கள் மூலம் தேங்காய் சிரட்டையில் செய்யும் கைவினைப் பொருட்களுக்கு வர்ணம் பூசி மெருகேற்றுகிறார். இக்காலகட்டத்தில் ரசாயனத்தால் ஆன வர்ணத்தை பூசி ஓவியம் வரைந்து வருபவர்கள் மத்தியில் தேங்காய் சிரட்டையை எரித்து அதில் வரும் கரித்துகள்களை கொண்டு தத்ரூபமாக ஓவியங்களை வரைந்து அசத்துகிறார் யுவஸ்ரீ.
இவர்கள் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று தனி திறமைகளை வெளிப்படுத்திய நிலையில் பலரும் இவர்களின் கைவினைப் பொருட்களை வாங்குவதற்கு ஆர்வமுடன் முன்வந்தனர். இருவரும் படித்துக் கொண்டே கிடைக்கும் நேரங்களில் தேங்காய் சிரட்டையை பயன்படுத்தி தேநீர் கோப்பை, அழகு சாதன பொருள், தண்ணீர் கப் மற்றும் கிண்ணம் உள்ளிட்டவற்றை தயாரித்து வருகின்றனர். அதனை விற்பனை செய்து குறிப்பிட்ட அளவிலான லாபத்தையும் ஈட்டி வருவது கூடுதல் சிறப்பம்சம். அந்த தொகையை தங்களது கல்வி செலவுக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக இதுபோன்று வித்தியாசமான கைவினைப் பொருட்களை செய்து சந்தைகளில் அறிமுகப்படுத்தி விற்பனை செய்யலாம் எனவும், மேலும் கல்லூரி படிப்பை நிறைவு செய்த பிறகு சுயதொழில் தொடங்குவதற்கு அரசு உதவினால் ஏதுவாக இருக்கும் என அக்ஷயா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது மூலயமா எங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னா, எங்கள் பேரண்ட்ஸை வந்து எந்த விதத்துலையும் நாங்கள் கஷ்டப்படுத்தாமல் எங்களுக்கு வர அமௌண்ட்டை எங்கள் படிப்பு செலவுக்குன்னு ரெண்டு பேரும் நாங்களே பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் கவர்மெண்ட் மூலயமா இதுக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நான் முதல்வன் ஸ்கீமுக்கு கீழே இந்த கைவினை பொருட்களுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது மூலயமா ஃபண்டு, லோனு ஒதுக்குவாங்க. அது எங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
உடன் பிறந்த சகோதரி என்பவள் இயற்கை அளித்த சிறந்த சிநேகிதி என பழமொழியில் கூறுவார்கள். அதுபோன்று நீ வேறு நான் வேறு இல்லை, நாம் இருவரும் ஒன்றிணைந்தால் சாதிக்கலாம் என்பதற்கு உதாரணமாக இந்த சகோதரிகள் திகழ்ந்து வருகின்றனர்.